முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் விருச்சக ராசிக்கு இருக்குது மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் விருச்சகத்துக்கு என்ன மாதிரியான பலன்களை தருது அப்படிங்கறது அடிப்படையில பதிவு செய்யப்படுது இந்த மாத தூக்கத்துல என்ன கிரகநிலைகள் விருச்சகத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்துல சனி பகவான் அர்த்தராஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புல சனி பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழல் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாயும் ராகுவும் இணைவு உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழல் ராசிக்கு ஆறாம் இடத்துல புதன் சுக்கரன் இணைவு ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் குரு இணைவு ஆமாங்க குருவினுடைய பார்வையும் உங்களுக்கு கிடைச்சாச்சு குருபலம் அப்படிங்கிறது வந்தாச்சு மே ஒன்னாம் தேதியிலிருந்து உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்த குரு இப்ப ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார் அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலங்கள் அங்கே தான் இருக்க போறார் ராசிக்கு பதினோராம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையில தான் இந்த மாதமானது பிறக்குது மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சிகள் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா முதல்ல வைகாசி ஒன்னுல இருந்து வைகாசி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் சூரிய பகவான் மேச ராசிலிருந்து ரிஷபராசிக்கு பிரவேச பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது இந்த மாதம் முழுக்க சூரியன் தான் இருக்க போறார் இரண்டாவதா வைகாசி மாதம் ஆறாம் தேதி பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி ஆறாம் வீட்டிலிருந்து இருந்தார் இது வரைக்கும் இப்போ ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை சுக்கரன் ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடமான ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகும்போது சுக்கரன் ஆட்சி வளம் அடைகிறார் சுக்கரன் ஏழாம் இடத்துல பலமாடிகிறது என்னென்ன நன்மைகள் அப்படிங்கறத பதிவுல பார்க்க போறோம் ரெண்டாவதா வைகாசி பதினெட்டாம் தேதி முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமும் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி செய்கிறார் புதன் ஏழாம் இடத்துக்கு வருவது நல்லதா அப்படின்னு கேட்டா பல வகைகளில் அத நன்மை ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் பாதிப்புகளையும் கொடுக்குது சுக்கரனை போல புதன் இல்ல அப்போ புதனால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கறதையும் பார்க்க போறோம் பதினாலாம் ரொம்ப முக்கியமான கிரகம் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய லக்னத்திற்கு ரொம்ப முக்கியமான கிரகம் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பேர் சேர்றாரு ஆறாம் இடத்துக்கு தான் போறாரு உங்க ராசி அதிபதி அதனால வந்து உங்களுக்கு நெகட்டிவா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நெகட்டிவ் இல்ல அதுலயும் சின்ன சின்ன விஷயங்கள் பாசிட்டிவா இருக்க போகுது ஏன்னா இதற்கு முன்பு உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் கடந்த ரெண்டு மாதங்களா வகை கிரகங்களோடவே பயணம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு முன்னாடி சனி பகவான் கூட கும்பத்துல இப்போ ராகு கூட மீனத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தியாயி ஃப்ரீயா தன்னோட வீட்டுல வந்து உட்காரக்கூடிய சூழ்நிலை சூழல் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இந்த வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஜூன் ஒண்ணு ஸோ அந்த டைம்ல உங்களுக்கு ராசி அதிபதி முழுக்கு பலம் அடையக்கூடிய ஒரு சூழல் உங்க ராசி அதிபதி பலம் அடைஞ்சாலும் உங்க ராசியை பார்த்துருவாரு ஆறாம் இடத்துல மறைஞ்சாலும் உங்க ராசியை பார்த்திருவாரு அது ஒரு நல்ல விஷயம் ரைட்டா அப்ப இந்த மாத இறுதியில சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அதாவது வைகாசி முப்பதாம் தேதி பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்ரன் ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு அதே போல புதன் முப்பத்தி இரண்டாம் தேதி வைகாசி முப்பத்தி இரண்டாம் தேதி புதன் பகவான் பதினாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏழாம் இருந்து எட்டாம் இடம் மானம் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு இது இந்த மாத கடைசியில தான் வருது அப்ப இதுக்குண்டான பலன்கள் எல்லாமே அடுத்த மாதம் தான் நிகழப்போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க அப்போ இங்கே பிரச்சனைகள் கிடையாது எட்டாம் இடத்துக்கு போறது அப்படிங்கிறது அது வர அடுத்த மாசம் என்ன நடக்க போதோ அடுத்த மாதம் பாத்துக்குவோம் இப்போ இருக்க வரைக்கும் இந்த கிரக நிலைகள் தான் இந்த கிரக பயிற்சிகள் தான் உங்களுக்கு முழுக்க பேச போது இது கோச்சார பலன் தானே சார் அப்படின்னா கண்டிப்பா கோச்சார தான் ஆனா ஒவ்வொரு கிரகமா சொல்லிட்டு வரும்போது அந்த கிரகனுடைய தசாபுத்தி உங்களுடைய சுய ஜாதகம் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு உண்டான பலன் உங்களுக்கு பூரணமா முழுமையா கிடைக்கும் நடக்காம போறதுக்கு வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறது புரிஞ்சுக்க வேண்டியது ஓகே இப்ப வந்து சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்யுது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம் இந்த மாசத்துல முதல்ல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க லக்ன ராசிக்குடியா ஒரு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி கர்மஸ்தானத்துக்கு அதிபதி போய் லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல அமரக்கூடிய ஒரு சூழல் லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல அமரக்கூடிய ஒரு சூழல் சூரியனுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்குது தனி தேஜஸ் வந்துடுங்க உங்களுக்கு நூறு பேர் இருந்தாலும் அதுல தனியா துண்டா தெரிவிங்க ஏன்னா உங்களுடைய செயல் திறன் அந்த மாதிரி இருக்க போகுது செயல் திறன் அந்த மாதிரி இருக்க போகுது தனித்துவமான சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடியும் அந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்குவீங்க வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டு சம்பந்தமான பயணங்கள் மேற்கொள்ளணும் முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு உண்டான பதவி கௌரவம் பெயர் புகழ் அந்தஸ்து எல்லாமே இந்த சூரிய பகவானில் ஏற்படுத்தி தரப்போகுது என் தொழில் சிந்தனை வேலை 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 தொழில் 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 பேத இருக்க போறீங்க மனசுக்குள்ள அதிகப்படியான கற்பனை எண்ணங்கள் உருவாக போகுது இப்ப என் நேரமும் தொழில் சிந்தனையா இருக்கும்போது குடும்பத்தை கவனிக்கணும் குழந்தைகளை கவனிக்கணும் கணவன் மனைவிக்குள்ள மனைவிக்குள்ளி வராம பார்த்துக்கிடணும் அதே போல தாய் தந்தையை கவனிக்கிறோம் இத்தனை கடமைகள் இருக்குது ஒரு ஆண் மனிதனுக்கு சோ இத்தனை இருந்து இது எல்லாம் ஒதுக்கி வச்சு கூட வேலை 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 வேலைன்னு சுத்திட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த மாதம் ஏன்னா வேலையில நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் அண்ணா அதெல்லாம் சமாளிச்சிருவீங்க அது எல்லாத்துக்கும் உங்களுடைய தான் காரணம் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் இது இப்ப சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டுல வெளி மாநிலத்தில் வெளியூர்ல இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க அதுல மாற்றம் இல்லை அதுல மாற்றம் இல்ல கூட்டு தொழில் செய்யலாம் நண்பர்களோடு சேர்ந்து செய்யலாம் மனைவியோட சேர்ந்து செய்யலாம் கணவரோட சேர்ந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி போட்டு கூட்டு தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு சிந்தனை ஒரு முயற்சி இந்த மாதம் நீங்கள் எடுப்பீர்கள் அது உங்களுக்கு சாதகமாக வரும்னு கேட்டா கண்டிப்பா சாதகமாக வரும் ஒரு பிரச்சனையும் கிடையாது ஆனால் கூட்டுத்தொழில் செய்யணும் ஒரு எண்ணம் முயற்சி இந்த மாதம் உங்களுக்கு நீங்க நினைச்சாலும் நினைக்கிறீங்கன்னா அது அதுக்கு சிந்தனை தன்ன பாட்டுல வந்துரும் பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும் ஊர்ல பெரிய மனிதர்களா இருக்கிறாங்க ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்ல இருக்கிறாங்க ஒரு அரசாங்க அரசியல் ஈடுபாடு இருக்கக்கூடிய நபர்களா இருக்கிறாங்க பதவியில் இருக்கக்கூடிய நபர்களா இருக்கிறாங்க நபர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டம் நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறது அந்த சூரிய பகவான் சோ இதெல்லாம் ஒரு பெட்டர் உடல் ஆரோக்கியம் கண்ணு சம்பந்தமான பிரச்சனை முதுகு சம்பந்தமான பிரச்சனை தலை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது எல்லாமே படிப்படியா உங்களுக்கு நிவர்த்தி ஆகும் நிவர்த்தியாகும் கண்டிப்பா ஆகும் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சற்று மேம்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது ஏன்னா நாலாம் பாவத்தில் சனி பகவான இருந்து அதிகப்படியான உடல் தொந்தரவுகளை கொடுத்துட்டு தான் இருக்கிறார் விருட்சிகளுக்கு ஸோ எல்லாம் தாண்டி கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் நல்லபடியா மாறுது அப்படின்னா கண்டிப்பா மாறுது சூரியனுடைய ஆதரவால் அது மாறுது ஏன்னா சனியனுடைய பார்வைய சூரியனுடைய பார்வை மட்டுப்படுத்திவிடும் அப்படிங்கிறது நாலாம் இடத்துல சனி வந்தாலே உடம்பு தொந்தரவு ஏன் வருது சனியினுடைய பார்வை ராசிக்கு உழுந்துடும் சனி பார்வை வந்துட்டாலே உடம்பு தொந்தர வந்துடும் சோ அத நார்மலா பண்றதுக்கு முதல்ல சூரியனுடைய பார்வை ரெண்டாவது குருவும் பார்க்குறாரு ராசியை உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நல்லபடியாவே மேம்படுறதுக்குமான வாய்ப்புகளை சொல்கிறது சரியான மருத்துவம் கிடைக்கும் சரியான டாக்டர்கிட்ட போவீங்க நல்ல உணவுகள் கிடைக்கும் நல்ல ஒரு அட்மாஸ்பியர் உருவாகும் நல்ல பாசிட்டிவிட்டியான ஒரு விஷயங்கள் எல்லாமே பேசுவதை கேட்பீங்க ஆகிங்கிற நம்பிக்கை வரும் இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஓகே பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைதாமதங்கள் நிவர்த்தியாக கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது தொழில் சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் எக்கனாமிக்கலா கொஞ்சம் டவுன்கிரேடா இருந்துட்டு இருந்தா பரவாயில்ல இனிமேல் அந்த சூரியன் வந்து இரண்டு ஐந்து கதிபதியான குருவை தொடரக்கூடிய ஒரு சூழல் அப்ப பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் ஆகும் செய்யக்கூடிய தொழில உங்களுக்குன்னு தனி பெயர் அப்படிங்கிறது உருவாகக்கூடிய ஒரு சூழல் இவங்ககிட்ட போனாதான் இது சரியாகும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய பெயர் அப்படிங்கிறது நல்ல ரீச் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லிடுறது அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் ரீச் ஆகும் அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு அதே போல உங்களுடைய வாழ்க்கை துணையும் அவர்களுடைய தாயாரும் மனக்கசப்பு இருந்துட்டு அந்த மனக்கசப்பு இந்த காலகட்டத்தை தீந்துரும் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு அந்யுனியம் உண்டாகிறதுக்கு உண்டான வேலையை செய்யுது அப்படிங்கிறத சொல்லுது அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணியும் உங்களுடைய குடும்பமும் நல்லா மெர்ஜாயிக்குவாங்க இது வரைக்கும் அந்த இணக்கம் இல்லாம சண்டை சித்திரவுகளோட ஒரு புரிதல் இல்லாமல் போயிட்டு இருந்ததுன்னா அந்த புரிதல் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு நல்லது ஒரு இணக்கம் வரும் யார் என்னதான் சொன்னாலும் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்துடும் கேட்பாங்க அனுசரணையா போவாங்க பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைதாமதங்கள் நீ நீங்கும் குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் சால்வ் ஆகும் சொன்னவாக காப்பாத்துவீங்க என்ன சொல்றீங்களோ தான் செய்வீங்க என்ன செய்யறீங்களோ தான் சொல்வீங்க ரஜினி மாதிரி சோ இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன்னால வருது சின்னதா ஒரு நெகட்டிவ் என்ன அப்படின்னா இது எல்லாம் நல்லதுதான் ஆனா இதெல்லாம் என்னால் மட்டும்தான் முடியும் நான் மட்டும்தான் பண்ணுவேன் சுற்றி இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு திறமை இல்லை நான் ஒரு பெரிய திறமைசாலி அப்படின்ற ஒரு தலைகணம் வரக்கூடாது அந்த அந்த சூரியன் தலைக்கணத்தை கொடுக்கறதுக்கு தான் இருக்கிறார் சோ அந்த இடத்துல மட்டும் நீங்க சரியா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மேல் மூத்த நபர்களுக்கோ வயது மூத்த நபர்களுக்கோ இருக்கக்கூடிய நபர்களுக்கோ தேவையான மரியாதைகளை கொடுத்து சற்று நிதானமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த விஷயத்துல அப்படி இருந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா சூரியன் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல விஷயத்தை தந்து விடுவார் இந்த மாற்றமும் இல்லை அடுத்துதான் புதன் பகவான் சாரி சுக்கர பகவான் சுக்ரன் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் வைகாசி மாசம் ஆறாம் தேதி பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பயிற்சி ஆனார்னா வைகாசி முப்பதாம் தேதி வரைக்கும் பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏழாம் தான் பலமா கூறப்படாரு ஆட்சி பலம் அங்க ஆல்ரெடி குரு பகவான் இருக்காரு சூரியனும் இருக்காங்க குரு சூரியன் சுக்கரன் நினைவு குரு சுக்கரன் நினைவு மகாலட்சுமி யோகம்னு சொல்லப்படுது எப்படியும் சுக்கர பகவான் குருவை கடந்துதான் வரணும் லட்சுமி யோகா வேலை செய்யும் சூரியனோட அஸ்தமனம் ஆனாலும் பரவாயில்ல லக்ஷ்மி யோகம் லக்ஷ்மி யோகம் தான் ஏழாம் இடத்துல இப்ப நண்பர்கள் மூலமாக வாழ்க்கை துணையின் மூலமாக கூட்டாளிகளின் மூலமாக தினமும் பார்த்து பேசி பழகக்கூடிய அஹ் கொலிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் கூட வேலை செய்யணும் அவர்களின் மூலமாக தேவையான பொருளாதார முன்னேற்றம் பொருளாதார உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் வாழ்க்கை துணையோடு சேர்ந்து நண்பர்களோடு சேர்ந்து வெளியூர் வெளி மாநிலம் சின்ன சுற்றுலா எல்லாம் போயிட்டு வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு தருகிறது கண்டிப்பா போயிட்டு வருவீங்க சின்ன ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல சுற்றுலா தலத்துக்காக போயிட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது வெளியூர் வெளிமாநில பயணம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது சந்தோஷமா நிம்மதியா கூடையும் சேர்ந்து போய் ஒரு நல்ல ஒரு சுற்றுலாவா நல்ல ஒரு பயணமா அது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது அது ஒரு நல்ல விஷயமே உங்களுக்கு சுக்கர பகவான் ஏழாம் இடத்துல பலமாகிறார் அப்போ உங்களை காட்டுல உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறது நல்ல ஒரு வளத்துல இருக்காங்க அப்படிங்கிறது சொல்லுது இப்போ உங்களுடைய சிந்தனைகளை விட அவங்க அவர்களுடைய சிந்தனை ரொம்ப நேர்த்தியாகவும் ரொம்ப அற்புதமாகவும் இருக்கும் ஏதாவது புதுசா ஒரு சில முயற்சிகள் எடுக்கணும் சில முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா அவங்களை கேட்டு பண்ணுங்க தப்பில்ல அது உங்களுக்கு சோரம் போகாது கண்டிப்பா அது உங்களை வளர்த்தி தான் ஆகணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை ஸோ அது ஒரு நல்ல விஷயம் ரொம்ப முக்கியமான அமைப்பு என்ன தெரியுங்களா ஆகாமல் இருக்கக்கூடிய விருட்சிகராசி விருட்சிகளுக்கு நண்பர்களை இந்த ஏழாம் இடத்துக்குள்ள சுக்கரன் வந்ததுக்கு அப்புறம் கல்யாண பேச்சு ஆட்டோமேட்டிக்காக எடுக்க ஆரம்பிப்பாங்க சீக்கிரமாகவே போன அமைச்சர் மாப்பிள்ளை அமைச்சர் திருமணம் சம்பந்தமாக இருந்து வந்த தடை தாமதங்கள் நிவர்த்தி ஆகும் கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த தடை பிரச்சனைகள் சங்கடங்கள் கழிப்புகள் எல்லாமே ஒரு ஒதுக்கி வச்சு போட்டு எனக்கு கணவர் தான் முக்கியம் எனக்கு மனைவி தான் முக்கியம் ஒன்று சேரக்கூடிய வேலைகளை செய்யும் சோ இதெல்லாம் அற்புதமான ஒரு நல்ல விஷயங்கள் தான் பாவம் சொந்தப்பட்ட அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்கும் வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு திருப்தியான வாழ்க்கை சூழல் அமையும் எல்லாமே நல்ல விஷயம்தான் என்ன வாழ்க்கை துணைக்கு சில நேரங்கள்ல மருத்துவ செலவுகளை கொடுக்கும் உடல் தொந்தரவுகளை கொடுத்து மருத்துவ செலவுகளை கொடுக்கும் இல்லைன்னா அதை தவிர்க்கணும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணிடுங்க அவங்களுக்காக செலவு செஞ்சுடுங்க அது செலவு அப்படிங்கிறது வந்து அசட்டோடு இருக்கணும் ஒரு ஜொல் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு தேவையான ஒரு பொருள் தான் ஆனா அவங்களுக்கு வாங்கி கொடுக்கும்போது ஒரு செலவு அவங்களுக்கு மனமகிழ்ச்சி ஆகுது பிரச்சனைகள் குறையுது அது உங்களுக்கு ஒரு சேவிங்ஸாகவும் உட்காருது இல்லையா சோ அந்த மாதிரி ஆனா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜொல் வாங்கி கொடுத்து தங்க பிடிக்காத அளவுக்கு யாருமே கிடையாது இல்லையா ஸோ தாராளமாக வாங்கலாம் ஓகே இப்போ சுக்கர பகவான் ஏழாம் இடத்துல இருந்து நல்ல விஷயங்கள் நிறைய செய்யறாரு அடுத்ததான் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வரக்கூடிய வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி இதுக்கு முன்னாடி ஆறாம் இடத்துல இருந்தார் எட்டாம் அதிபதி ஆறுல பதினொன்றாம் அதிபதி ஆறுல எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்புல யார் வந்தாலும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னிக்கையோட ஒரு போராட்டமான மனநிலைமையோடு இருந்து எதிர்ப்புகளை ஜெயித்துட்டு வந்த ஒரு காலகட்டம் எல்லாம் மாறி வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அவர் ஏழாம் பாவதுக்கு வர இப்பதான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம் கணவன் மனைவிக்குள்ள நல்ல அன்யோன்யம் உண்டாகும் சிறப்பா இருக்கும் அப்படின்ட்டு ஆனா அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கம் ஏளாம்பாவத்துக்கு வருது அவர் உங்க லக்கணத்திற்கு உங்க ராசிக்கு அஷ்டமாதிபதி எட்டுக்குடியவர் அப்போ இவர் என்ன நினைப்பார் அப்படின்னா இந்த மூன்று கிரகங்களையும் சூரியனை குருவை சுக்கரன் அந்த மூணு கிரகங்களையும் தாண்டி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையும் கொடுக்கணும் நண்பர்களுக்குள்ள பிரச்சனையும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு உள்ள வருவார் எப்பவுமே வந்து கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்றோம் இல்லையா அது மாதிரி புதன் சின்ன கிரகம்தான் ஆனா அதனுடைய பவர் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளப்பெரிய ஆற்றல் புதன்கிட்ட இருக்கு புதனை பத்தி பேசினோம்னா ஒரு நாள் பத்தாது அந்த அளவுக்கு நிறைய விஷயங்களை வச்சிருக்கிறார் புதன் அப்போ இந்த புதன் என்ன பண்ணுறாருன்னா பிடிக்கணும்னு நினைக்கிறாரு புதனால என்ன பண்ண முடியும் எப்படி பிடிப்பார் எப்படி பிரிப்பார் எப்படி சண்டையை கொடுப்பாரு அப்படின்னா கணக்கு வழக்கு தான் சண்டையை கொடுப்பார் கணக்கு வழக்கு தான் ஒரு நூறு இரநூறு ஐநூறு ஆயிரம் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் விட்டு கொடுத்துடணும் கணக்கு வழக்கு கணக்கு சொல்லி கூட விலகி வந்துடணும்னு கூப்பிடுவாங்க வடிவேல வந்து கிட்னி எடுக்கிற கூப்பிட்றாங்க இல்லையா ஆம்பளை வாடா அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி கூப்பிடுவாங்க கணக்கு வழக்குல மட்டும் சிக்காதீங்க சோ இந்த காலகட்டம் கணக்கு வழக்கு பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் அமர்ந்தது ஒரு விஷயங்கள் வருது அப்படின்னா கண்டிப்பா அது நம்மளுக்கு பாதிப்ப தரப்போகுது கணவன் மனைவிக்குள்ள கொடுக்க போகுது நண்பர்களுக்குள்ள ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்த போகுது அப்படிங்கறத சொல்லுது ஆனா நல்ல விஷயம் என்ன பதினொன்னாம் அதிபதி ஏம்ல இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு பார்க்கும்போது போது கணக்க பிரச்சனைகள் சங்கரங்கள் கசப்புகள் வந்தாலும் இறுதியில அது சுபமா மாறிடும் இறுதியில அது சுபமா மாறிடும் புரிய வச்சிருவோம் பேச வச்சிருவோம் நார்மல் ஆயிடும் இருந்தாலும் எதுக்கு அந்த டைமிங் நம்ம கொடுக்கணும் எதுக்கு அந்த பிரச்சனையை கூட போய் அதுக்கு சுமூகமாக ஆகணும் பிரச்சனையே வேணாம் அப்படின்னா விலையை நிற்கிறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுப்போம் இப்போ புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இந்த இடத்துல மட்டும்தான் அவங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்குது மற்ற விஷயங்கள்ல அவங்களுக்கு பாசிட்டிவ் தான் பிரச்சனைகள் இல்லை புத்திசாலித்தனமா நம்ம யோசிக்க வைக்கும் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்னு சொல்கிறோம் இல்லையா சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல யோசிச்சு அந்த சூழ்நிலையிலிருந்து நம்மளை நம்மளை காப்பாற்றிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா ஸோ அந்த மாதிரி பயங்கரமாக யோசிக்க வைப்பார் நல்ல விஷயங்களை நிறைய செய்ய பிறந்த முதன் தன்னுடைய புத்தி புத்திசாலித்தனத்தினால ஸோ இதெல்லாமே நல்லதுதான் கவலை இல்லை அப்படிங்கிறத விஷயங்களை சொல்லுது அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா செவ்வாய் வைகாசி பத்தொன்பதாம் தேதி ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் அந்த செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் அப்படிங்கும் போது அது நன்மையாக தீமையா சார் அப்படின்னு கேட்டுட்டா கண்டிப்பா உங்களுடைய ராசி அதிபதி பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பா அது நன்மையை தவிர தீமை கிடையவே கிடையாது ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நம்ம நோயை தேடிப்போம் எதிர்ப்பை தேடி போவோம் சண்டை கட்டிக்கிடுவோம் அப்படிங்கறதெல்லாம் இருக்குது ஸோ அதெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் பிரச்சனை இல்லை உடல் தொந்தரவுகள் படிப்படியா நீங்கும் பாருங்க உடல்ல இருந்து வந்த தொந்தரவுகள் படிப்படியா நீங்கிறதுக்குண்டான வேலைகள் நடக்கும் ஸோ அதுல குழப்பம் இல்லை ரெண்டாவது எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமைய அந்த செவ்வாய் பகவான் கொடுப்பார் எதிரிகளே இல்லாம போற அளவுக்கு உங்களுடைய தனித்திறனை மேம்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டு உங்களுடைய ராசி அதிபதி உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து உங்க ராசியே பாக்குறாரு உங்களுக்கே தனி தன்னம்பிக்கை வந்துடும் ஏ பாத்துக்கலாம் என்ன இட போகுது எதுனாலும் நம்ம சமாளிக்க முடியும் நம்மளால முடியாத ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு தன்னம்பிக்கை வந்துடும் உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவான விஷயங்களை பேசக்கூடிய நபர்களே இருப்பாங்க நெகட்டிவா எதுவுமே இருக்கிறது பேசுறதுக்கோ சொல்றதுக்கோ வாய்ப்பு இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டாகும் உறவுகள் மீது அதிக பற்றுதல் உண்டாக உறவுகளுக்காக ஏதாவது செய்யணும் உறவுகள் கூட கூடி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நம் ஒரு சிந்தனை வரும் கண்டிப்பா இந்த காலகட்டம் உறவுகளோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பா பார்க்கப்படுது ஸோ இது எல்லாமே நல்ல விஷயம் இது எல்லாமே நல்ல விஷயம் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஆனா ரொம்ப ரொம்ப ஆவேசமாக ரொம்ப அந்த சூரியனுக்கு சொன்ன மாதிரி ஈகோ பார்க்குறோம் இல்லையா அந்த ஈகோவை இங்கே அவசரமான ஈகோவாக மாறிடும் செவ்வாய் வந்ததுக்கப்புறம் அப்போது அப்போ அவசரப்பட்டு தேவையில்லாத விஷயங்களில் கோபப்படுறதுனால சில மன அழுத்தங்களும் மன உளைச்சலும் ஏற்படும் சோ அந்த கோபத்தையும் அவசரத்தையும் குறைச்சிக்கிறது நல்லது ரொம்ப ஸ்பீடா இயங்க வேண்டாம் கொஞ்சம் நிதானம் தேவை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் நிதானம் தேவை அப்படிங்கறத மட்டும் இந்த செவ்வாய் சொல்லுது மத்தபடி இந்த மாதம் உங்களுக்கு பெரிய நெகட்டிவ்வெல்லாம் எதுவுமே கிடையாது கணக்கு வழக்கு பார்க்காம குடும்பத்தை த தாண்டிட்டு கொண்டு வந்தீங்கன்னா போதுமானது உடல் ஆரோக்கியத்துல இருந்து அத்தனையுமே சுபமா இருக்குது படிப்பு சமமான விஷயங்கள் அனைத்துமே நல்லா இருக்கு இப்போ நிறைய பாசிட்டிவ் பார்த்துடா சின்ன சின்ன நெகட்டிவ் பார்த்துடும் அந்த நெகட்டிவ் பாசிட்டிவா மாத்திக்கிறதுக்கு என்ன பண்ணனும் அப்படின்னு கேட்டால் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்யணும் எப்போ செய்யணும் பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தனைக்கு செய்யணும்